சார், ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் அழகான ஒரு வண்டியை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அதாவது இன்ட்ரடியூஸில் 15 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு qualis. அதாவது ஆக்சுவலாக 2000ல் ஆரம்பிச்சாங்க இந்த qualis வண்டி. அதில் 4-5 வேரியன்ட் இருக்கும். அதில் டாப் வேரியன்ட்டு RS model. அந்த RS model பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த RSல பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த இப்போ வரைக்கும் ஒரு 15 18 வருஷம் ஆகுது இந்த வண்டி வந்து. இப்போ வரைக்கும் டிங்கர் வேலை பெயிண்ட் அடிக்காமல் ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கிற வண்டி தான் இந்த RS. 2003 model, 2028 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. AC working, power steering working, power window working, 4 tyre, போக்குவரத்து எல்லாம் அலாய்டு வீல் பக்கா கண்டிஷன்ல இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஒரு கிளாஸ் இல்லாமல் ஒரு கிளாஸ் இல்லாமல் உங்களுக்கு toyotaவோட சிம்பிளோடவும் மாடலோடவும் மெயின் கிளாஸ் இதில் ஸ்டிக்கரில் மறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு கிளாஸும் நீங்கள் பார்த்துக்கலாம், ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றவங்க. அதே மாதிரி இன்டீரியல் பாருங்க, இன்டீரியல் அவ்வளோ குவாலிட்டி இருக்கும். 4 window, power window, central lock, AC, roof AC original இருக்கும். அதாவது சைடு பேடு கூட பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குறையாம சீட் பேடு கூட அப்படி தான் இருக்கும். ரெண்டாவது இந்த ஆமாம் அந்த பாடி லைன் தான் முக்கியம். இதை பாருங்க, சேனல் பாருங்க, டோரோட சேனல்ஸ் பாருங்க, இந்த சேனல் பாருங்க, இந்த outline channels, running board. So இந்த ஒரிஜினாலிட்டி தான் சார் இந்த வண்டி. அதே மாதிரி இந்த பாருங்க கிளாஸ் பார்த்தீங்களா, 2003 கிளாஸ், ஒரு கிளாஸ் இல்லாமல் சீலோடு இருக்கும் சார். இன்னொரு முக்கியமான விஷயம் சார் இதில் என்ன அப்படின்னா, இந்த வாட்டர் சேனல் மெயின் இதுதான். இந்த வாட்டர் சேனல் தண்ணி படாமல் இப்போ வரைக்கும் வேலை பாருங்க. கொஞ்சம் கிட்ட க்ளோஸில் காமிங்களேன், அப்படியே இங்கிருந்து காமிங்க, அப்படியே பாருங்க, ஒரிஜினல் இதுதான் சார் ஒரிஜினல். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே எந்த வேலையுமே பார்க்காத ஒரு வாட்டர் சேனல் சார். ஒரிஜினல் கம்பெனியிலிருந்து வந்த பெயிண்டிங்கோட இருக்கு. அதே மாதிரி உள்ள இன்டீரியல் பாருங்க, பேக்ல பாருங்க, பவர் விண்டோ பாருங்க, உள்ள சீட் கவர் பாருங்க, ரொம்ப அழகா லெதர் சீட்டு சார்.
சீட் கவர் லெதரா சார்?
இதெல்லாம் நல்ல லெதர் சீட் போட்டு கஸ்டமர் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
ரூப் ஏசியெல்லாம் இருக்குங்க.
ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு சார். ஏசி அருமையான கண்டிஷன், சில்லஸ் அருமையா இருக்கும். அதே மாதிரி டயர் இதோட சைஸ் கிடைக்கல, இல்லைன்னா புது டயர் தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ 40% உங்களுக்கு டயர் ரெடியாக இருக்கு. அதே மாதிரி ஒரிஜினல் RS back வைப்பரோட வந்துடும். உள்ள பாருங்களேன், ஃபுல் இன்டீரியலும் இதில் தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்னஸ் இருக்குது அப்படின்ட்டு. எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆல்டர் கிடையவே கிடையாது. பாருங்க, மேலே ரூஃபோட இது கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டி இருக்குது. ஸோ ரொம்ப குவாலிட்டியாக ஒரு qualis வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்க, கனவோடு இருக்கிறவங்க, சாய் கந்தன் கார்ஸ், கிருஷ்ணகிரி, சேலம் மேம்பாலத்துக்கிட்ட வாங்க. உங்களுக்காக இந்த வண்டி காத்துக்கிட்டு இருக்குது. லோக்கல் கஸ்டமர் இருந்தால் 2 லட்ச ரூபா நான் ஃபைனான்ஸ் நானே பண்ணித்தரோம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதோட விலை 4.25 லட்ச ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஆடி மாதம்ன்றதுனால உங்களுக்கு 3.90க்கு இந்த வண்டி கொடுத்துட்றேன் சார்.
சார் வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க சார். பவர் விண்டோலாம் ஏசி எல்லாம் இருக்கும்.
இதான் ஒரு நிமிஷம். ஓகே, பாருங்க, ஒரிஜினல் ஆர்எஸ் ஓடி இருக்கிறது, ஒரிஜினல் கிலோமீட்டரு, எந்த மாற்றமும் கிடையாது. இன்ஜினோட நாய்ஸ் பக்கா கண்டிஷன் பாருங்க சார், சில்லுன்னு இருக்கும்.
ஏசி ஆன் பண்ணுங்க சார்.
ஆன் பண்ண உடனே அந்த ஏசி.
ஏசி பக்கா.
ஆமாம், இதை பாருங்க, பவர் விண்டோஸ். ஓகேவா?
அப்படியே பேனட் கொஞ்சம் பார்த்துலாம்.
இதை பேனட் பார்க்கலாம். குவாலிட்டி தான் சார், நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ரூபாவும் குவாலிட்டி தான் சார். நல்ல வெஹிக்கிள் லவ்வர்ஸ், qualis லவ்வர்ஸ் யாராக இருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த வண்டி அப்படி பிடிக்கும். பார்த்தீங்களா, இன்ஜின் எந்த ஒரு ரெஸ்ட்டும் இல்லை. இன்ஜின் ரூம் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும், எதுவுமே மேக்கப் பண்ணல. அப்படியே
ரேட்டு மட்டும் கொஞ்சம்
சார். ரேட்டு தான் அதான் 4.25 லட்ச ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தேன், கொடுக்கலாம் அப்படின்ட்டு கஸ்டமர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இல்லைங்கண்ணா அவ்வளோ போவாது, நல்ல qualis அருமையான விலைக்கு பண்ணித்தரேன். 3.95க்கு ஃபைனல் கேட்குறாரு, 3.90க்கு ஃபைனலாக கொடுக்குறேன் சார். சிறப்பான வண்டி, வண்டிக்கு தான் சார் பணம்.
ஏதாவது லோன் கீன் பண்ண முடியுமா?
லோன் 2 லட்ச ரூபா தாராளமாக பண்ணித்தரேன், ஒன்றும் மாற்றம் கிடையாது. இதே qualis என்கிட்ட 1 லட்ச ரூபாவில் இருக்குது, 1.75 லட்ச ரூபாவில் இருக்குது, 1.5 லட்ச ரூபாயில இருக்குது. ஸோ இது ஆர்எஸ் 2003ங்கிறதுனால குவாலிட்டிக்காக அந்த விலை சொல்லியிருக்கோம் சார். சாய்கந்தன் கார்ஸ்க்கு வாங்க. நன்றி.